கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் தென்னாப்பிரிக்கா தேசத்தில் முதல் இரத்த சாட்சியாக மரித்த மகமுசேலா கான்யிலே அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். மகமுசேலா கான்யிலே அவர்கள் தென்னாப்பிரிக்கா நாட்டில் உள்ள ஜூலுலாந்தில் ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பதாம் ஆண்டு பிறந்தார். அச்சமயத்தில் அந்த பகுதியை செட்ச்வாயோ என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அக்காலத்தில் இபுதோ என்ற முறை ஜூலு மாநிலத்தின் மையத்தூணாக இருந்தது. அதாவது இளைஞர்கள் சுமார் முப்பது வயது வரை இராணுவ வீரர்களாக பணியாற்ற வேண்டும். அதன் பிறகுதான் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். இந்த நடைமுறையானது தீவிர நடைமுறையில் இருந்ததால் அங்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதோ அல்லது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதோ மிகவும் சவாலாக ஒன்றாக இருந்தது. ஏனெனில் இபுதோ முறைப்படி அரசனை மட்டும் மையமாக கொண்டிருந்த அந்த அமைப்பில் சுவிசேஷத்தினால் அரசனை விடுத்து கடவுளை முதன்மைப்படுத்த வேண்டியுள்ளதால் அவர்கள் அதனை விரும்பவில்லை. மேலும் அவர்கள் சுவிசேஷத்தை அறிந்தால் இராணுவ பணியில் ஈடுபட மாட்டார்கள் என்றும் கருதினர். எனவே வளர்ந்த ஆண்கள் முப்பது வயது வரை அரசரிடம் பணிபுரிந்தனர். மக்கள் மிஷன் ஸ்டேஷன்களில் வாழவும் படிக்கவும் வேலை செய்யவும் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுவதற்கான செயல்முறையை தொடங்கவும் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு மன்னரால் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. எஷோவில் உள்ள நார்வேஜியன் மிஷன் சொசைட்டி நிலையத்திற்கு அருகில் கான்யிலே வசித்து வந்தார். ஜூலு மக்கள் அந்த மிஷன் சொசைட்டியின் கண்காணிப்பாளரான ஓமண்ட் ஆஃப்டெப்ரோவின் நினைவாக இந்த மிஷனுக்கு யூமோண்டி என்று பெயரிட்டனர். அந்த மிஷன் சொசைட்டி மூலம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட கான்யிலே அவர்கள் அவரை உறுதியாக பற்றி கொண்டார். மேலும் ஞானஸ்நானம் பெறாமல் தனது ரட்சிப்பு முழுமை பெறாது என்று நம்பிய கான்யிலே அவர்கள் தான் எப்படியாவது ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று மிஷன் சொசைட்டியின் கண்காணிப்பாளரான ஓமண்ட் அவர்களிடம் தெரிவித்தார்.
கான்யிலே இறப்பதற்கு முந்தைய நாள் அவர் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு மன்னரால் தடை விதிக்கப்பட்டது. அவர் மீறி ஞானஸ்நானம் பெறும் பட்சத்தில் அவர் கொலை செய்யப்படுவார் என்றும் எச்சரிக்கப்பட்டது.
இவ்வாறு தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதை அறிந்திருந்த கான்யிலே அவர்கள் சற்றும் கலங்காமல் கிறிஸ்துவுக்குள் விசுவாசம் நிறைந்தவராய் ஓமண்ட் அவர்களிடம், அவர்கள் இப்போது என்னை கொன்றுவிட்டால் நான் அதில் மகிழ்ச்சி அடைவேன், நான் பயப்படவில்லை. கிறிஸ்துவின் பெயருக்காக இறப்பது நல்லதல்லவா? அவர் எனக்காக இறக்கவில்லையா? அவரது ராஜ்யத்தில் எனக்கு கொஞ்சம் இடம் கிடைக்குமே என்று கூறினார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் எஷோவில் போர் வீரர்கள் கான்யிலே அவர்களிடம் வந்து அவர் கொல்லப்பட வேண்டும் என்று கூறினார்கள். ஏனென்று அவர் கேட்டதற்கு அவர்கள், நீங்கள் கற்றவர், அதனால் ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று பதிலளித்தனர். அதற்கு அவர், நல்லதுதான், ஆனால் முதலில் நான் பிரார்த்தனை செய்யட்டும் என்று கூறி மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தார். பின்னர் அவர் எழுந்து, இப்போது நான் தயாராக இருக்கிறேன், என்னை கொன்றுவிடு என்றார். ஒரு இளைஞன் தனது துப்பாக்கியால் அவரை நோக்கி சுட்டான். ஆனால் அது குறி தவறி போயிற்று. அதற்கு கானிலே அவர்கள், நீ என்னுடைய உறவின் முறையானதால் உன்னால் என்னை சுட முடியவில்லை. ஆனால் புயல் ஒன்று உருவாகி வருவதால் நீ இப்போது விரைந்து செயல்பட வேண்டும் என்று கூறினார். அவன் மீண்டும் அவரை சுட்டதில் தோட்டா அவருக்குள் பாய்ந்தபோது அந்த இடத்தில் பயங்கர சத்தத்துடன் இடிமின்னல் தாக்கியது. அவரது மரணத்தை தொடர்ந்து நடந்த இந்த சம்பவத்தை கண்ட ஜூலு நாட்டு மக்கள் அதனை கடவுளின் கோபமாக கருதி அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பித்தனர். மன்னரின் நிமித்தம் பல அடக்குமுறைகள் தொடர்ந்த போதிலும் மக்களுக்குள் கிறிஸ்துவின் மீதான விசுவாசம் தொடர்ந்து வளர ஆரம்பித்தது.